ஊட்டி தனியார் ஹோட்டலில் ஸ்ட்ராபெரி பழ உற்பத்தியாளர்களுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. மாவட்ட தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நீலகிரியில் நான்கு போகமும் விவசாயம் மேற்கொள்ளலாம். தேயிலைக்கு விலை வீழ்ச்சி ஏற்படும் நேரங்களில் மாற்று பயிர்களை உற்பத்தி செய்ய அரசு ஊக்குவிக்கிறது. நடப்பு ஆண்டில் ஸ்ட்ராபெரி பயிரிட மானியம் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து என்எஸ்ஜி தனியார் நிறுவன நிர்வாகி நிக்கோலா டுபாரோ பேசுகையில், நீலகிரியின் மண் வளம், காலநிலை ஸ்ட்ராபெரி உற்பத்திக்கு உகந்ததாக உள்ளது. இங்கு தரமான ஸ்ட்ராபெரி பழத்தை உற்பத்தி செய்ய முடியும். இத்தாலியிலிருந்து பெறப்பட்ட உயர் ரக ஸ்ட்ராபெரி நாற்றுக்களை இங்குள்ள விவசாயிகள் பயன்படுத்துவதால் அதிக மகசூல் கிடைக்கிறது. இதன் தரம் சர்வதேச சந்தைகளை பூர்த்தி செய்யும். நல்ல லாபத்தையும் பெற முடியும். இதில் இயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் மண் வளத்தை பாதுகாக்கவும் முடியும். இவ்வாறு அவர் பேசினார். இதற்கான ஏற்பாடுகளை நிறுவன இயக்குநர்கள் ஆதிதேவ் சைத்தன்யா மற்றும் ஸ்ரீனிவாச பிள்ளை ஆகியோர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
நான் ஸ்ரீனிவாசன் பிள்ளை, எயிட் பெரிஸ்லேருந்து. இத்தாலியன் நர்சரி நோவாசிரி ஜெனட்டிக்ஸில் நம்ம டைஅப் பண்ணி இந்தியாவிலே நம்ம ஒரு நர்சரி ஆரம்பிக்கிறோம். நம்ம இந்தியாவிலே நம்ம நீல்கிரிஸில் டைரக்ட் நம்ம பிளான்ட் தயார் பண்ணுவோம். அப்போ நமக்கு இம்போர்ட் காஸ்ட் வராது. நல்ல varieties, best performing varieties with strawberries with good taste, good shelf life, we are going to start in Ooty. இவங்களோட டைஅப்பு கூட நோவசிரி ஜெனட்டிக்ஸ் மிஸ்டர் டாக்டர் நிக்கோலா டுஃபாரோ. அவங்க இந்த கான்ஃபரன்ஸை எதுக்கு நடத்துகிறாங்கன்னா, ஊட்டியில் இருக்கிற என்னென்ன சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்குது, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதெல்லாம் அவங்க நேற்று லாஸ்ட் டூ டேஸில் இருந்து அவங்க எல்லாம் பார்த்தாங்க. ஃபார்ம்ஸ் எல்லாம் அதை எப்படி பெட்டர்மெண்ட் பண்ணலாம், ஊட்டி பெரி ஃபார்மிங் எப்படி நம்ம குளோபலைஸ் பண்ணலாம், எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் berry production in terms of volume, in terms of quality and everything. So this conference will be a very helpful conference for all of the berry farmers, especially who are into strawberries. So they'll be getting very good quality plants directly produced in India, and this is happening for the first time. So plants which are directly produced in India, the best quality plants, and we will also be giving them, you know, guidance how to grow the fertilizers and everything. So yeah. Market in strawberry is uh, increasing rapidly. இப்போ நல்ல மார்க்கெட் இருக்கு. இப்போ sixty percent of the market வந்து மகாபலேஸ்வரன் சொல்லி இடத்துல இருந்து வருது. அங்கே நமக்கு மகாபரி ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு கம்பெனி இருக்கு. அப்போ ஊட்டியில் ப்ரொடக்ஷன் நல்ல கிளைமேட்டு, நல்ல கண்டிஷன்ஸ் இருக்குது ஊட்டியில் ஸ்ட்ராபெரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அப்போ அதனால we thought there should be done there should be something done in Ooty. That's how we started this uh, company, Eight Berries Farm and Nursery Private Limited. And with the support of Noah City Genetics, I hope uh, we can change uh, Ooty into a berries world. Thanks so much.
இப்போ நீங்கள் இது மூலியமாக நீங்கள் சீட்ஸ் எல்லாம்.
மற்ற இவங்களுக்கு கொடுக்குறீங்க?
ஆமாம், ஃபார்மர்ஸ்க்கு நம்மளே வந்து இவங்களோட டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்மளே வந்து ஊட்டியிலே தயார் பண்ணி நம்ம கொடுப்போம் பெஸ்ட் ப்ரைஸில்.
சார், டிஸ்ட்ரிக்டில் எத்தனை பயிர் பண்ணுறாங்க சார் ஸ்ட்ராபெரி?
டிஸ்ட்ரிக்டில் I think so, to my knowledge there are eight to ten large scale farmers. சின்ன சின்ன ஃபார்மர்ஸும் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. Thank you everyone for coming. இப்போ நம்மளோட எய்ம் என்னென்னா இன்னும் ஃபார்மர்ஸ் இதுக்குள்ளே வரணும். வேற ஒன்று, இந்த ஸ்ட்ராபெரியில் என்னென்னா பைபேக் யாரும் பண்ண மாட்டாங்க. இது ஷெல்ஃப் லைஃப் கம்மி, ரெண்டு மூணு நாளில் கெட்டு போயிடும். நம்ம வந்து பிளான்ட்ஸ் கொடுத்து கம்ப்ளீட் பைபேக்கும் பண்ணோம். நம்ம எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். யூஏஇ கண்ட்ரீஸில், ஸ்பெயின், எல்லா கண்ட்ரீஸ்லையும் நம்ம எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். அப்போ வந்து நமக்கு குவான்டிட்டிஸ் ஜாஸ்தி வேணும். மகாபலேஸ்வர் சீசன் கம்மியாகிடுச்சுன்னா automatically Indian strawberry you know production gets down. So encouraging Ooty farmers will have more quantity and will be able to do a good job to all the farmers.
Sir, இதெல்லாம் ஆர்கானிக்கா இல்லை நார்மல்?
ஆர்கானிக்கும் இருக்குது, நார்மலும் இருக்குது. அது ஒவ்வொருத்தரோட டேஸ்ட் பொறுத்த அளவுக்கு நம்ம இது பண்ணணும். வேர்ல்டில் ஃபஸ்ட்டு வந்து யூஎஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் Europe, China, Japan. India betterment இருக்குது. லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் இருக்குது இந்தியாவில். நம்ம பர் டே வந்து ஃபைவ் டன்ஸ் பண்ணுறோம் மகாபலேஸ்வரில். Per day five tons, that means two thousand twenty five thousand punnets two hundred grams. இங்கே வந்து நம்ம டூ டன்ஸ் பண்ணுறோம். நம்ம இங்கே வருண் பெரிஸ் அந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய கான்ட்ராக்ட் ஃபார்மர்ஸ் இருக்காங்க. நம்ம நம்ம நாற்று கொடுத்து கம்ப்ளீட்டாக பைபேக் பண்ணோம். அந்த மாதிரி we want more people who can join us and we'll give them the best plants and also the best varieties which can withstand Ooty climate. Because ஊட்டியோட soil, ஊட்டியோட climate ஸ்ட்ராபெரிக்கு best suitable. So best climate, best சாயில்னா good strawberries. Yeah.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.